ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட வழக்கறிஞர் டாக்டர் விஜய் யாதவ் இருக்காங்க, அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு அதாவது தமிழகம் தமிழகத்தில் திராவிட குண்டர்களிடம் தமிழ் பெண்கள், தமிழக பெண்கள், இதை பத்தி நம்ம பேச போறோம். அண்ணாமலை சுளீர் ஆறு முறை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு, எதுக்கு இந்த உதயநிதி ஸ்டாலின் கேங்கோட இருக்கிற இந்த போட்டோல இருக்கிற இவ பேரு ஞானசேகரன்னு பேரு. இவன் தான் வந்து இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்கான். எங்க இது வந்து ஃபர்ஸ்ட் கேஸ் இல்லம்மா, ஓகே, இது வந்து is a repeat offender, okay. ஆனா இவங்க வீட்டுல திமுகவோட பெரும்புள்ளிகள்லாம் போய் இருக்கிற படங்கள்லாம் வருது. இவங்க சொல்றாங்க யார் வேணா போட்டோ எடுக்கலாம்னு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படி போய்லாம் போட்டோ எடுக்க முடிகிற மாதிரிலாம் தெரியல. பட் ஆனா இன்னொரு விஷயத்த நான் கிளாரிஃபை பண்றேன் உங்கள்கிட்ட வரதுக்கு முன்னாடி. பல பேர் ஞானசேகரங்கிற பேரை பார்த்து ஏமாந்துருவாங்க, ஏதோ ஹிந்துவாக்கணும். ஓகே, இது வந்து ஒரு ரைஸ் பேக். நான் வந்து அதையும் சொல்லி போறேன் முன்னாடியே. இது கன்வெர்டட் ரைஸ் பேக்கு. அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து ஒரு ரெக்கா இது வந்திருக்கு இன்ஃபர்மேஷன். நான் அது என்னன்னு ஷேர் பண்றேன். ஓகே, ஸோ பீஃப் கடை நம்ம வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க, ஞானசேகரன் எப்படா பீஃப் கடை நடத்துறான் அப்படின்னு. ம் ஏன்னா இது ரைஸ் பேக், ஞாபகத்துல வச்சுங்க அதை. ஓகே, ஸோ எனிவே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, டாக்டர் விஜய் யாதவ் கூப்பிடறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல வீடியோ காமிக்க போறோம், அண்ணாமலை செஞ்ச அதிரடி நடவடிக்கைகளை பத்தி பேச போறோம். நீங்க வந்து உங்க கருத்தை சொல்லுங்க. இன்னைக்கு தமிழக அதாவது வந்து திராவிட குண்டர்களிடம் தமிழ் பெண்கள், தமிழக பெண்கள், இதை பத்தி தான் பேச போறோம். ஓகே, நீங்க வந்து நம்ம நிறைய இன்னும் நம்ம உத Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் நம்ம வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு தானம் கொடுத்தும் நம்மளோட தார்மீக மெசேஜ் தினசரி ஒண்ணு வருது, அதையும் பெற்றும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, அம்மா வருக வருக என்று வரவேற்கிறோம் உங்களை. ஓகே, இங்க பாருங்க, இது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். திராவிட குண்டர்களிடம் தமிழ் பெண்கள், அண்ணாமலை சுளீர் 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 ஆறு முறை தன்னைத்தானே சாட்டையால் அடித்து அரசியல் களத்தை சூடாக்கினார். இதை நான் அரசியலா பார்க்கல. ஏன்னாக்கா இப்ப வந்து இத இத நான் ஒரு கேள்வி கேட்கிறேமா, இது இந்த நாதாரி பசங்க என்ன ஓ பண்பாடு இல்லாம பண்ணாங்க, பண்பாடு இல்லாம பண்ணாங்கன்னு இவன் வந்து ஈது அன்னைக்கு வந்து சொல்ல மாட்டேங்கிறான. இந்த இதுல இவன் ராட்சச கூட்டம் சட்டாய சாட்டையால் அடிக்கிறது இவனுக்கு வந்து பண்பாடு உள்ளதா தெரியுது. எதுக்கு அது? முகரத்துக்கு அடிச்சுக்கிறது. ஓகே, ஆனா அண்ணாமலை சாட்டையால அடிச்சா இவனுக்கு சொல்றானுங்க எதுக்காக? பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஒரே முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. அந்த வீடியோவை நான் காமிக்க போறேன், அப்படியே மயிறு சிலுக்குது, you know அது மாதிரி வீடியோ. இது எதுக்கு அப்படின்னாக்க, நம்ம எப்படி வந்து தீமதி ஆட்டம் பண்றோமோ அது மாதிரி தீமதி பண்றாங்களோ அது மாதிரி சாட்டையால் அடிச்சுட்டு காவடி தூக்குறது, இது மாதிரி இதெல்லாம் பண்ணி நம்ம கையில இல்ல, பெரியவங்க, அதான் பகவானே வந்து பகவானே வந்து நமக்கு வந்து உதவணும் என்று பாருங்க. நெத்தி ஃபுல்லா பட்டை, you know இவனுக்கு என்ன தெரியும் பட்டையும் கொட்டையும் பத்தி? ஓகே, என்னமா நீங்க என்னமா சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு வருவோம். அண்ணாமலை அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது என்ன? ஓகே, இந்த அயோக்கியர்கள் எப்படி இந்த திராவிட குண்டர்களிடம் தமிழக பெண்கள், இத பத்தி சொல்லுங்கம்மா.
ஆஹ் எங்க பாட்டி காலத்துல இருந்தே ஆஹ் நம்மளுக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இருந்தே, அது கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம்ட்டே வச்சுக்கலாமே, அப்போ இருந்து அரசியல் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இருமுனை அரசியலா தமிழகத்துல இருந்திருக்கு. ஒண்ணு திமுக, அதிமுக. அப்போ எங்க கிராமத்துல எல்லாம் எங்க வயசான பாட்டி எல்லாம் இருந்தப்போ கூட அப்போவே வந்து திமுக ஆட்சி அப்போ பெண்களை வந்து வெளியில ஜன்னல் பக்கத்துல, அந்த காலத்துல வாசல்ல விட்டு வெளில போக முடியாது பெண்கள், ஜன்னல் பக்கத்துல கூட உட்கார விட மாட்டாங்க, ஜன்னலை பூட்டி வச்சிருப்பாங்க.
ஒரு நிமிஷமா இங்க ஒரு நிமிஷம் இங்க பாருங்களேன்,
உம்
பாருங்க வெற்றிவேல் முருகனுக்கு இத பாருங்க என்ன பண்ற அண்ணாமலை. அதாவது இந்த பிரார்த்தனை பண்ணிட்டு நெத்தி ஃபுல்லா விபூதி இட்டுட்டு, ஏன்னா முருகனோட ஆசீர்வாதத்தை, ஏன்னா முருகனோட ஆசீர்வாதம் கேட்டு, ஏன்னா ஏன்னா வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். ஓகே, இது இது பாருங்கம்மா, இதை பத்தி என்னமா நினைக்கிறீங்க நீங்க? இது நீங்க ஒன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சாரி, உங்க பாட்டி இதுல அப்பயே திமுக ஆட்சின்னாக்க இதோ இதை வந்து தடுக்கிறாங்க. ஆறுக்கு மேலையும் போயிட்டு இருக்காரு அவர். ஏன்னா ஆறு முறை இது பண்ணுவேன்னு சொன்னது, இங்க பாத்தீங்கன்னா ஆறு முறை அடிப்பேன்னு சொன்னது. ஆனா வந்து ஆறுக்கு மேலையும் போகும்போது தோழர்களும் தொண்டர்களும் வந்து தடுக்கிறாங்க. ஓகே, பட் எனிவே நீங்க இப்ப சொல்லுங்கம்மா.
எங்க ஊர்ல கிராமத்துல ஒரு வயசான பாட்டிய பார்த்து கேட்டா கூட அப்போ நடந்த விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா வீட்டு வாசல்ல கூட பெண்களை வந்து ஜன்னல் பக்கத்துல கூட வந்து நிக்க விட மாட்டாங்க திமுக ஆட்சி அப்போ. இதே இது அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி ஆனோன்னா அட்லீஸ்ட் அந்த ஜன்னல் ஜன்னல் மேல் கதவாவது திறந்து வைக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து கிராமத்துல அப்போ சோசியல் மீடியா கிடையாது, இருந்தாலும் அந்த மக்களுக்கு வந்து அந்த பெண்களுக்கு வந்து தன் வீட்டு பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறது வீட்டுல இருக்க மூத்த பெண்மணிகளுக்கு தெரியும். அதுதான் இன்னைக்கும் நடக்குது.
பட்
ஆஹ் இன்னைக்கு படிப்பறிவெல்லாம் நிறைய வந்தும் மக்கள் இன்னும் அந்த அளவுக்கு ஆஹ் பெண்கள் பாதுகாப்பை பத்தி ஆஹ் அக்கறை இல்லாம தங்களோட வாக்க வந்து ஆஹ் ஏனோதானமா செலவழிக்கிறாங்க. I would say they are wasting their vote unnecessarily without any good decision.
அதாவது அதாவது பெண்களுக்கு, அதாவது நீங்க தமிழகத்துல படிப்பறிவு வந்துட்டு இருக்கீங்க, என்னமா பெரிய படிப்பறிவு வந்திருக்கு தமிழகத்துல? இந்த இந்த முட்டாள் இந்த முட்டாள் வந்து எவன் தான் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டான் அவனை வந்து தந்தைன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க இவனுங்க.
டிகிரி எல்லாம் வாங்கியிருக்காங்களே, டிகிரி எல்லாம் வாங்கினவங்க பலர் இருக்காங்களே.
என்னமா பேசுறீங்க நீங்க? என்ன பெரிய படிப்பறிவு வந்திருக்கு இங்க? புண்ணாக்கு பொறி
அதான் பகுத்தறிவுங்கிறாங்களே.
அறிவு, உம் புண்ணாக்கு அறிவு. சி
இங்க அண்ணாமலை அண்ணாமலை அவர் அடித்த, அவருக்கு மேல அடித்த சாட்டை அவருக்கு மேல மட்டும் இல்ல, தமிழகத்துல இருக்க ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் மேல அடிச்ச சாட்டை. ஒரு பெண்ணை பாதுகாக்க முடியாத ஒரு தமிழகத்துல ஆண்களுக்கு கொடுத்த சாட்டை அடிதான் அது. பெண்ணோட பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியம், நம்ம பூமியோட முதல் கடமை. அந்த பெண்ணின் பாதுகாப்பு தர முடியலை அப்படின்னா சாட்டை அடிதான். இது அவருக்கு மட்டும் இல்ல, தமிழகத்துல உள்ள அத்தனை ஆண்மகன்களுக்கு மட்டும் இல்ல, இத இந்த மாதிரி பெண்கள் மேல கொடுமையை நடத்தும் ஒவ்வொரு நபர் மேலையும் அடிக்க வேண்டிய சாட்டை அடி இது.
இது வந்து இவங்களுக்கு முதல் கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க வந்து போலீஸ் போலீஸ் ஆபீசர் இவங்க வந்து கையாண்ட விதம், ஒரு லேடி போலீஸ் ஆபீசர் டிஎம்கேக்குள்ள அவ கம்ப்ளைண்ட் கூட பண்ண முடியாம அவளை வந்து தொந்தரவு பண்ணி, ஓகே, இது எல்லாம் இவனுக்கு தான். இங்க பாருங்களேன், இத இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா? இங்க இந்த ஞானசேகரன், இந்த ரைஸ் பேக், ஓகே, இவருக்கு நம்ம கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னாமா இவருக்கு வந்து ஏறு மூணு பொன் மூணு கல்யாணம் இருக்கு. அதாவது அபிஷியலா ரெண்டு, மூணாவது ஒருத்தர் இருக்கு அவன் கூட, ஓகே, அப்படிங்கிறது தகவல். ஓகே, ரெண்டாவது இது தவிர இவன் வந்து இவன் வந்து ரிப்பீட் அஃபண்டர்.
ஆமா.
இது வந்து இது கிடையாது, இவன் வந்து என்ன சொல்றது, முதல் முறை வர்றது கிடையாது. ஆனா இங்க பாருங்களேன், படத்தை பாருங்களேன் நீங்க, இவனோட படம் வந்து எல்லாரோடையும் இருக்கு. ஏன் இதான் இவன் தான் அந்த ரைஸ் பேக் தான் இது. பார்த்தா எல்லா மினிஸ்டர்ஸும் இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்குமா, இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்கு. அதாவது மந்திரி இவங்க வீட்டுல உட்காந்து சாப்பிடுறாரு. ஏன் நீ நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப நீங்க பிஜேபியில ஒரு ஆள் பெரிய ஆளா இல்லாட்டா நீங்க பிஜேபியில டிஎம்கேலயோ ஏடிஎம்கேலயோ மந்திரி உங்க வீட்டுக்கு கூப்பிட முடியுமா?
ம்ஹும்.
அதுக்கு தவிர இவனோட மாநில அதாவது இவன் வந்து வெளில வந்து பீஃப் கடை வச்சிருக்கான், நினைச்சு பாருங்க. ஓகே, இவன் வந்து இதுக்கு தலைவரா இவரு, எதுக்கு? மாணவர் குழுவுக்கு, திமுகவோட மாணவர் குழுவுக்கு தலைவர். இந்த ரிப்பீட் செக்ஸுவல் அஃபண்டர், பலாத்காரம் பண்றவன் இவன் வந்து இந்த பீஃப் விற்கிறவன் இவன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா? இது ஏன் இவங்க வந்து இன்னும் அவனை பிடிக்கல, என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் இதே மாதிரி இதே மாதிரி ஒரு சம்பவம் ஆஹ் இது இங்க யூபிலயோ எங்கேயாவது நடந்துருந்துச்சுன்னா, இப்போ மணிப்பூர் இஷ்யூ எல்லாம் எவ்வளவு பெருசா ஆக்குனாங்க. ஆனா இங்க உள்ளத பத்தி யாரும் பேச மாட்டாங்க. மேற்கு வங்காளத்துல அந்த டாக்டர் பெண்ணுக்கு நடந்ததை பத்தியும் ஆஹ் இங்க ஆஹ் இதெல்லாம் குரல் கொடுக்கிற இந்த கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்ட் ஆட்கள் யாருமே வாயை திறக்க மாட்டாங்க.
அதுக்கு அது கூட நடக்கல. ஐயோ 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 அப்படி சொல்லாதீங்க. மேற்கு வங்காளத்துக்கு நாங்க எதுவும் சொல்ல, அங்கதான் எங்க பினாமி எல்லாம் இருக்கு. ஓகே, நளினி சிதம்பரம் கேஸ் ஆடுற ஊர் அது. ஓகே, அத அங்க நாங்க எதுவும் பண்ணல, அக்கா கோவம் வந்துடும் அப்புறம்
இங்க வந்து ஒரு பெண், அதாவது அதாவது ஆஹ் ப- ஆஹ் துரதிருஷ்டவசமா இந்த மாதிரி சம்பவங்கள் ஆஹ் நாட்டுல எங்கனாலும் நடக்க வாய்ப்புண்டு.
மம்தா பானர்ஜி அக்காவுக்கு. ம்
ஆனா இங்க வந்து அதுக்கப்புறம் உள்ள ரியாக்ஷனை நம்ம பார்க்கணும். அந்த நபர் தண்டிக்கப்படுறாரா, அந்த பெண்ணோட வேதனை வந்து அவளை எப்படி மறுபடியும் சமுதாயத்துல வாழ வைக்க முடியும் நாம அப்படிங்கறதான் முக்கியம். இங்க வந்து பல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ சில சந்தேகங்கள் வருது, இது இந்த தனி நபரா இல்லாட்டி ஒரு நெட்வொர்க் செயல்படுதா, இந்த பெண்மணி மட்டுமா, இன்னும் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கறதுலாம் நிறைய விஷயங்கள்.
அம்மா, கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல hundreds of people, hundreds of young children, பொண்ணுங்க, தெரியுதா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மறந்துட்டீங்களா?
பொள்ளாச்சி பொள்ளாச்சி
ஆஹ் அதான் கோயம்புத்தூர் பக்கத்துல பொள்ளாச்சியில.
ஆ, அது
ஏன்னா இவங்க ஃபேமிலி ஆட்களே வந்தது பேரு. இப்ப வந்து அதையெல்லாம் காலியாச்சு. எத்தனை பேருமா? நூத்து கணக்குல நூத்துக்கணக்கான பெண்கள், ஹிந்து பெண்கள்.
நூத்துக்கணக்கான பெண்கள். ம்,
இன்னைக்கு இதுவும் பாத்தீங்கன்னா ஹிந்து பொண்ணு. இத வந்து பேரை வேற சொல்லிருக்கானுங்க அவனுங்க.
ம்.
அத பத்தி நீங்க நீங்க ஒரு லாயர்மா, நீங்க சொல்லுங்க அத எப்படின்னு.
அது அண்ணாமலை அவர் வந்து சொன்னது ப- ஏத்துக்கிற மாதிரி உள்ள விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. ஆஹ் இப்போ வந்து ஆஹ் போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஃப்ஐஆர் ஏதோ ஒரு கிளிச்னால சாஃப்ட்வேருங்கனால கம்ப்யூட்டர்ல இருந்து எப்படியோ இத லீக் ஆயிருக்கு, ஏதோ ஒரு கிளிச் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆனா அண்ணாமலை அவர் சொல்றது வந்து அது எப்படிங்க நூத்துக்கணக்கான ஆயிரம் கணக்கான எஃப்ஐஆர் உலகம் பாரதத்துல முழுவதும் நடந்துட்டு இருக்கு, அப்ப இந்த சம்பவத்துல மட்டும்தான் அந்த கிளிச் ஏற்படுமா? ஏன் இதுக்கு முன்னாடிலாம் நீங்க ஆஹ் அவரு போலீஸ் என்ன சொல்றாருன்னா அந்த ஐபிஎல் ஐபிசில இருந்து அந்த பிஎன்எஸ் பாரதிய நியாய சமிதா இதா மாத்தினப்போ அதுல வந்து சில இது நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. சோ அந்த மாதிரி கிளிச் வந்து இந்த சம்பவத்துல மட்டும்தானா, அதை ஏத்துக்கிட முடியாது அப்படிங்கிறாரு அண்ணாமலை.
இல்ல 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 நேத்து நேத்து பண்ணது நான்
இல்ல ஒரு நிமிஷம், இத இதுதான் முக்கியமான காரணம். அவரு அண்ணாமலை அவர் என்ன சொல்றாருன்னா, இத வந்து அந்த பெண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எஃப்ஐஆர் காப்பி வெளியில வந்து அது சர்க்குலேட் பண்ணப்பட்டதை அண்ணாமலை அவர் எப்படி பாக்குறாரு அப்படின்னா, அவரோட பேட்டியில சொல்றாரு, இந்த மாதிரி யாராவது வந்து இனிமேல் கம்ப்ளைண்ட் பண்ணா உங்களோட முழு ஹிஸ்டரி உலகத்துக்கே தெரிய வரும், நீங்க கேவலப்படுவீங்க அப்படிங்கறது மாதிரி எச்சரிக்கிற நோக்கத்தை தான் இது வெளியிடப்பட்டிருக்குங்க குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர் வைக்கிறாரு. இது வந்து பொது ஜனங்க ஏத்துக்கிறாங்க.
ஆமா, அதனால தானே ஓட்டு போடுறாங்க இருநூறு ரூபா வாங்கிட்டு. ஆனா நான் வந்து ஒண்ணு அண்ணாமலையோட நான் ஒத்துக்காதது என்னன்னாக்கா, இதுக்கு முன்னாடி கூட எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பதிவு இஷ்யூ வந்திருக்கு, பதிவு பண்றது அப்ப கூட ரிப்பேர் ஆயிருக்கு. சோ இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. கள்ளக்குறிச்சியில கூட ஆகல.
அதாவது இப்போ இன்னொரு இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, ஆஹ் இது வந்து ஆஹ் இப்போ நம்மளே வந்து சாதாரணமா ஒரு வேலை விஷயமாவோ இல்லாட்டி ஒரு ரெஃபரன்ஸ்க்காவோ யாரையாவது உள்ள மீட் பண்ண போகணும்னா கூட அவ்வளவு வண்டி வெளியில நிக்க வச்சு யார் என்னன்னு கேட்டுட்டு உள்ள விடுவாங்க. இது வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு வெளியில உள்ளவரு உள்ள வந்திருக்காரு அப்படின்னா அங்க வந்து சில விஷயங்கள் தெரிய வருது. அவரு அடிக்கடி அங்க ஒரு செவரு ஏறி, ஒரு செவர் எங்கேயோ உடைஞ்சிருக்கு, அங்கிருந்து ஏறி குதிச்சு உள்ள போயிட்டு வர்ற பழக்கம் இருந்திருக்கு அவருக்கு அப்படிங்கிறது.
என்ன நீங்க பேசுறீங்க? அவர் இன்னைக்கு பேப்பர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாணவ அணி தலைவர். ஓகே, சோ அவருக்கு வந்து இந்த அளவு கூட உரிமை கிடையாதா உள்ள போறதுக்கு?
அதுக்காக அந்த யூனிவர்சிட்டியில உள்ளவங்க போனாலுமே வந்து ஒரு அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் போலாம்.
ஆமா,
அவருக்கு அங்க என்ன வேலை உள்ள போறதுக்கு?
ஆனா ஒரு
வெளியில பிரியாணி கடை வச்சிருக்கவரு உள்ள என்ன வேலை அவருக்கு?
நம்ம நான் நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். ஓகே, நீங்க கேட்கறது வந்து சரியானது இல்லை.
ம்.
நீங்க ஒரு அட்வொகேட்ட நீங்க வந்து நீங்க வந்து கருப்பு வெள்ளையா நீங்க வந்து டைரக்டா பேசுறீங்கன்னு வச்சுங்களேன். ஓகே, ஏன்னா நீங்க உங்க பேச வேண்டியது உங்களோட அதான் உங்களோட பாரம்பரியம். ஓகே, நமக்கு அப்படி கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, இவ்வளவு க்ளோஸான ஒருத்தன், ஓகே, துணை முதல்வரோட இப்ப நான் வருங்கால முதல்வர், இப்ப ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பண்ணோம், பிராம பிராமணர்களுக்கு பூஜை பண்ண வீடியோ, காலை கழுவி பூஜை பண்ண வீடியோ பார்த்தோம். ஓகே, அதுல பாத்தீங்கன்னாக்க அது நான் இல்ல மக்கள் பார்க்கலன்னா அதை அட்டாச் பண்றோம் அந்த வீடியோவை கடைசியா. ஓகே, சோ முதல்வர் ஆறதுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்க, முதல்வர் ஆயிடுவான். நம்ம தமிழக முட்டாள் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க இதுக்கு. அவ அக்கா தங்க நாசமா போனா இவனுக்கு என்ன ஆச்சு? இது ஓட்டு போடும். ஓகே, இருநூறு ரூபாய் பைசாக்காக ஓட்டு போடும், ஓட்டு போடும். நான் தமிழக மக்கள் மேல நம்பிக்கை கிடையாது. ஓகே, சோ எனிவே சோ ஓட்டு போடும். ஆனா இவ்வளவு க்ளோஸ் பாருங்க. இவன் இவ இப்ப இவனை போய் நீங்க நிறுத்த முடியுமா?
ஆஹ்
இவன் ஹை கோர்ட்டுக்குள்ள வந்தா நீங்க நிறுத்துவீங்களா? நான் உங்களை கேக்குறேன்.
இல்ல இல்ல இங்க வந்து அவர் எவ்வளவு க்ளோஸா இருக்காரு அப்படின்னா ஆஹ் தமிழகத்தோட துணை முதல்வர் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட சிண்டிகேட் மெம்பரா வேற இருக்கார்ல.
ம் சரி, நான் ஒண்ணு சொல்றேன். நீங்க நீ நீங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி நீங்க குறை சொல்றீங்க.
அப்ப அது அவங்க கேம்பஸ் ஆயிருதே.
இவர் எப்படி மதிலேறி குதிச்சு உள்ள போலான்னு நான் கேக்குறேன். இவரே வந்து நாளைக்கு ஹை கோர்ட்டுக்குள்ள வந்தாக்க அங்க இருக்கிற ஏதாவது ஒரு ஜட்ஜுக்கோ வக்கீலுக்கோ தெம்பு உண்டா தடுத்து நிறுத்தி எப்படி நீ ஏன் உள்ள வர இது வந்து அப்படின்னு கேட்கறதுக்கு முடியுமா? இவன்
நிச்சயமா முடியும். அது அத்துமீறி வந்தா ஏன் வர்றீங்கன்னு கேட்கலாம். ஏன்னா அங்க செக்யூரிட்டி செக் எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு வந்தா.
இதெல்லாம் அவ்வளவுதான். ஏன்னா இவ்வளவு தூரம் க்ளோஸா இருக்கிற ஒரு ஆளை
இங்க அத்தாரிட்டிஸ் அத்தாரிட்டிஸ் இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும். பெண்களோட பாதுகாப்பு. இப்போ இன்னொரு இடத்துல நான் இது கேள்விப்பட்டேன், ஆஹ் எட்டு கோடி ரூபாய் சிசிடிவிக்காக கொடுக்கப்பட்டது. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் என்ன ஆச்சுன்னு தெரியல, நிறைய இடத்துல ஒர்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது.
சிசிடிவி
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதெல்லாம் வந்து அவங்க
சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ண என்ன பண்ணுவீங்க? ஒர்க் பண்ண என்ன பண்ணுவீங்க?
அந்த பொண்ணுக்கு நடந்தது நடந்துட்டு ஆஹ் அது நடக்காம தடுத்து இருக்கணும்.
இப்ப இப்ப அது சிசிடிவி கேமரா இருந்தா அது வீடியோவும் வந்திருக்கும், அதுவும் லீக் ஆயிருக்கும். இப்ப சிசிடிவி கேமரா இல்லாதனால அது வீடியோ வரல. ஓகே ஓகே இவ்வளவு நெருக்கமான கட்சிக்கு ஒரு நெருக்கமான ஆள் உங்களால என்னவா பண்ண முடியும்? நீங்க வந்து கமான் சொல்லுங்க.
ஒரு சாதாரண சாதாரண மனிதரா இருந்து நம்ம சொல்ல வேண்டியது ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ட்டு.
நீங்க
ஆனா நம்ம பண்ணலாம். நம்மளோட வாக்கு நம்ம கையில இருக்கு. நாம ஒவ்வொரு தவறு தப்பான நபருக்கு நாம ஓட்டு போட போட ஒவ்வொரு பெண்ணும் பாதிக்கப்படுவா, ஒவ்வொரு இடமும் பாதிக்கப்படும், ஒவ்வொரு தெருவும் பாதிக்கப்படும்.
இது இதுல வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கேட்கிறேன், நான் எல்லாரும் கேட்கிறேன். அதாவது வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தைரியம் இருக்குமா தமிழ்நாட்டுல போய் அண்ணா யூனிவர்சிட்டி மேல கேஸ் போடுறதுக்கு? எப்படி வந்து கண்டவனும் உள்ள வரான்னு போடுறதுக்கு தைரியம் இருக்குமா? எப்படி நீ வந்து உன் செக்யூரிட்டி செக் என்ன, எப்படி கண்டவனும் உள்ள வந்தான் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல எவனுக்கா ஒருத்தனுக்கு திராணி உண்டா?
ஆஹ்
நாளைக்கு இவ
நம்ம மக்கள் நம்ம மக்கள் வாய பொத்திட்டு இருக்கிறது பழகிட்டாங்க, அவ்வளவுதான். என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் பாராட்டணும், அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் தைரியமா வந்து அவங்க பெற்றோரோட ஆதரவோட வந்து ஒரு புகார் அளித்தது வந்து ஒரு பெரிய தைரியமான ஒரு செயல்.
இந்த குண்டர்கள்
அது நீங்க இப்ப நீங்க இப்ப கேட்டீங்கல்ல, யாருக்காவது தெம்பு இருக்குதா வந்து இது இது அண்ணா யூனிவர்சிட்டி மேலயோ இவங்க மேலயோ கேஸ் போடுறதுக்குன்ட்டு, அந்த தைரியத்தை காட்டிலும் பல மடங்கு மேல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த தைரியம் இருந்தனால்தான் அவ வந்து புகார் கொடுத்திருக்கான்.
அதுக்குதான் அது பேரோட ரிலீஸ் பண்ணிட்டானுங்க எல்லாத்தையும்.
பண்ணட்டும். இப்ப சமுதாயம் சமுதாயத்துல நாமளும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து இழிவுபடுத்தி ஆஹ் ஒரு இலக்கணமா பார்க்க வைக்க அப்படியெல்லாம் நாம செய்யாம அவளுக்கு முழு ஆதரவை தெரி தெரிவிக்கணும். அவளுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மீண்டும் தன் சுயமரியாதையோட எழுந்து நிக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை நாம தரணும்.
கொஞ்சம் தப்பு தோணுச்சு.
சுயமரியாதைன்ட்டு பேசுற வாய்க்கிலேயே பேசுற பகுத்தறிவாளர்கள், ஒரு பெண் ஜாதி வேற்றுமைன்னு சொல்றவங்க ஒரு பெண்ணை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணி அவளை வந்து கொடுமைப்படுத்தினதாதான் நான் இங்க பாக்குறேன். நாங்க நிறைய பேர் இதுல பாக்குறோம். டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது, பாகுபாடு அப்படிங்கிறது வெறும் ஜாதியில கிடையாது, வேற விஷயத்துல கிடையாது. ஒரு பெண்ணை வந்து குறைவா பாக்குறதும் டிஸ்கிரிமினேஷன் தான். இத இவங்க என்ன சொல்ல போறாங்க?
இப்ப
சமூக நீதி பாருங்க, இந்த டிஸ்கிரிமினேஷனை பெண்ணை வந்து ஆஹ் ஒரு அடிமைத்தனமா நினைக்கிறனால தானே அந்த பெண்ணை வந்து பிளாக்மெயில் பண்ணி ஆஹ் அவளை வந்து ஆஹ் இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கு, ஆஹ் வேற யாரோ கூப்பிட்டாலும் அவ போகணும் அப்படிங்க மாதிரி கூட சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ அந்த பெண்ணை வந்து நீங்க என்ன அடிமைத்தனமா நடத்துறீங்க, அடிமையாவ நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி இங்க எழும்புது. அப்போ சமூக நீதி எங்க? ஒரு பெண் தன் சுயமா ஆஹ் இருக்க முடியாம பயந்து பயந்து ஒரு ஆஹ் இந்த மாதிரி இந்த ஞானசேகரன் மாதிரி உள்ளவங்க பார்த்து பார்த்து பயந்து பயந்து இருக்கணும்னா இதுதான் சமூக நீதியா?
இப்ப இப்ப அண்ணாமலையோட இந்த போரா ஓகே ரெண்டு என்னோட கடைசி ஒரு கேள்வி கேட்கிறேம்மா, இது ரெண்டு இன்டகிரேட் பண்ணி கேட்கிறேன். ஒண்ணு வந்து ஒரு முறை வந்து தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல மாட்டேன் அப்படின்னு கவர்னர் ரவி சொன்னப்ப இவனுங்க எல்லாம் கொதிச்சு எழுஞ்சானுங்க. தமிழகம் வந்து அப்படியாக்கம் இப்படியாக்கம் புண்ணாக்கு, இது என்ன ஊருன்னு எனக்கு தெரியும், இங்க என்ன நடக்குதுன்னு. ஓகே, சோ யாருக்கு தெரியாது? இன்னைக்கு வந்து இங்க எப்படி குண்டாயிசம் நடக்குது, எப்படி வந்து குண்டர்கள் ஏவி விட்டு இப்ப ஆம்ஸ்ட்ராங் இதானது, எவ்வளவோ நடக்குது இன்னைக்கு இங்க. ஓகே, ரெண்டாவது இந்த இத வந்து அண்ணாமலை வந்து முருகன் பேர்ல வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் என்று தன்னைத்தானே அடித்து கொண்டு இது மாதிரி செருப்பு போட மாட்டேன் இனிமே, இந்த திராவிட குண்டர்களை பதவியிலிருந்து இறக்கும் வரை நான் இனிமே செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓகே வெளில வந்த எடுத்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன் என்று கூறி வந்திருப்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து தமிழகத்தின் யோகி மூமெண்ட் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட். இப்படிப்பட்ட சபதம் எடுக்கணும் அண்ணாமலை. ஏன்னா நம்மளுக்கு அதாவது இத அசம்பிளில ஜெயலலிதா மேடம் அவங்களோட புடவைய பிடிச்சு இழுத்த கூட்டம் இங்க சாதாரண பெண்களை விட முடியுமா? அவங்க அன்னைக்கு ஒரு சபதம் எடுத்தாங்க, இன்னைக்கு இந்த அண்ணாமலை ஒரு சபதத்தை எடுக்கிறாரு.
பாருங்க,
I feel I feel அதே மாதிரி அந்த பவர் தான் இவர்கிட்டயும் இருக்குது.
கண்டிப்பா அம்மா, நான் நீங்க அதுக்கு நல்ல பாயிண்ட் சொல்றீங்க. நான் அதுக்குள்ள ஒரு இது கீதா ராமன் ஓகே எழுதியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நான் இப்பதான் பாத்துட்டு இருந்தேன். Have you seen S V Sekar video in which what he says அப்படின்னு. அதாவது வந்து எஸ் வி சேகர் அவர்
ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். கோமாளிங்கிறாரு, கோமாளின்னு சொன்னாரு அண்ணாமலைய.
யார் S V Sekar? S V Sekar யாரு? இன்னைக்கு இருந்தா ஒரு டெபாசிட் கிடைக்காது. ஓகே, இவனை நம்பி எவன் வருவான்? காமெடியன் எவனோ சீட்டு கொடுத்து வந்திருந்தான். ஓகே, இவன் சொல்றது ஒரு பேச்சா? இவனை வந்து எவன் மதிக்கிறான்?
எஸ் வி சேகர் எல்லாம் யாருமே இப்ப மதிக்கிறது கிடையாது. அது he has lost his அந்த ஒரு டிக்னிட்டிய வந்து அவர் லூஸ் பண்ணிட்டாரு.
வேலை போனவன் வேலை போனவன். ஓகே, நான் வந்து கண்டிப்பா சொல்றேன் கீதா ராமன், நீங்க வந்து எஸ் வி சேகரை பத்தி இனிமே கவலையப்படாதீங்க.
கரெக்ட்.
எஸ் வி சேகர் யாரு? யாரு அவனை ஃபாலோ பண்றான்? ஒண்ணும் கிடையாது. அவன் ஒரு காமெடியன், அவன் தொழில் நடத்திட்டு இருக்கான், அவ்வளவுதான். ஓகே, சோ எனிவே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க ஜெயலலிதா புடவையை பிடிச்ச இழுத்த அதே திராவிட குண்டர்கள் இன்னைக்கு தெரு தெருவாக பெண்களின் புடவையை பிடித்து இழுக்கிறது. அதுல வந்து
அன்னைக்கு ஜெயலலிதா மேடம் ஒரு சபதத்தை எடுத்தாங்க, சிஎம் ஆனாங்க. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு சபதத்தை எடுத்திருக்காரு. நிச்சயமா அவர் வந்து முதலமைச்சரா வரணும்.
அம்மா, நான் முதலமைச்சர்ல ஃபர்ஸ்ட் தமிழகம், தமிழகத்துல இருக்கிற பெண்களுக்கு நல்லது நடக்கணும். ஏன்னா இந்த குண்டர்களோட கைகள் அகற்றப்பட வேண்டும்.
அதுவும் ஆட்சியாளர் நல்ல நல்ல ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா பாதுகாப்பு இருக்கதான் செய்யும்.
ஏன்னாக்க இப்ப எப்படி வந்து யோகி ஆட்சி பாருங்க, நேத்திக்கு வந்து ஆறு என்கவுண்டர் இத மாதிரி கைய வச்சிருந்தாங்கன்னாக்க இதுக்காக தான் தமிழகத்தில் யோகி தேவை. யார் அது என்று தமிழக மக்கள், உனக்கு உங்க அக்கா தங்க மேல ஆசை இருந்ததுன்னா நீ முடிவு பண்ணு, அல்லது இருநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடு, அதுதான் விலையா இருக்கும் போல் இருக்கு.
கரெக்ட்.
சோ தமிழகத்தை வந்து அமைதி பூங்கா என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்ன கவர்னர் ரவியை பத்தி என்னமா நினைக்கிறீங்க?
ஆஹ் இன்னைக்கு இப்ப வந்து அண்ணாமலை அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர். ஆனா இன்னும் வந்து அவருக்கு வந்து அந்த அதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அரசு இதுல கவர்மெண்ட் இதுல வந்து அவருக்கு அந்த அதிகாரம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ தமிழகத்தை இன்னைக்கு இந்த திராவிட கொடுமைகள்ல இருந்து காப்பாத்திட்டு இருக்க உண்மையான ஹீரோ நம்மளோட ஆளுநர் மதிப்புக்குரிய ஸ்ரீ ஆர் என் ரவி அவர்கள் தான். அதிகாரப்பூர்வமா உண்மையிலேயே தமிழக மக்களை காப்பாத்திட்டு இருக்காங்க.
கண்டிப்பா ஆர் என் ரவி வந்து he is a real hero. முன்னாடியும் சரி இப்பயும் சரி.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் பர்சன். இப்ப வந்து இதுல நான் இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். இதுக்கு முன்னாடி இந்த பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் அவரை வந்து இவங்க வந்து கொஞ்சம் டிஃபேம் பண்ணி அவர் அப்படியே சைலண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுநரையும் இவங்க கைக்குள்ள போடுறதுக்கு முயற்சி செய்வாங்க. அந்த வகையில திரு ஆர் என் ரவி அவர்களை வந்து இவங்களால எதுவும் செய்ய முடியல. அதனால இவங்கெல்லாம் ஆடி போய் கிடக்குறாங்க. ஆஹ் இந்த திராவிட கூட்டம் ஆஹ் அத்தனை பேருக்கும் ஒரு உண்மையான டஃப் ஆஹ் அதிகாரப்பூர்வமா கொடுக்கிற ஒரே நபரு நம்ம ஆளுநர் மதிப்புக்குரிய ஸ்ரீ ஆர் என் ரவி அவர்கள்.
நண்பர்களே, நீங்க இன்னைக்கு வீடியோ பார்த்திருக்கீங்க. இந்த திராவிட குண்டர்கள் அகற்றப்பட வேண்டும். எப்படி வந்து துச்சாசன கூட்டங்கள் அகற்றப்பட்டதோ, எப்படி துரியோதன கூட்டங்கள் அகற்றப்பட்டதோ, அப்படி இந்த திராவிட குண்டர்களும் அகற்றப்பட வேண்டும் என்று நினைத்தால் நீங்களும் வெற்றிவேல் வீரவேல் என்று காமெண்ட் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நீங்க வந்து டாக்டர் விஜயா சொன்னதோட கருத்தோட நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா, இந்த டிஸ்கஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க, கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னாக்க இந்த இந்த அயோக்கியர்கள் கவர்மெண்டோட ஆதரவோட ஏன் நீங்க வந்து இதுல வந்து எஃப்ஐஆர் ஃபைலால நான் சொல்றேன், பொள்ளாச்சியில நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்தாலும் கோயம்புத்தூர்ல இவங்க தான் ஜெயிக்கிறானுங்க. இருநூறு ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடுது நம்ம மக்கள். நூற்றுக்கணக்கான அவர்கள் வீட்டு பெண்கள் ஆனாலும் பரவாயில்லைன்னு ஓட்டு போடுறான் இருநூறு ரூபாய்க்கு. இதுதான் தமிழகத்தோட நிலைமை நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது சப்பா ரைட்டா? நீங்க என்ன சொல்றீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வந்து கலந்துட்டு உங்க கருத்தை சொன்னது
உண்மையிலே இந்த விஷயம் இந்த விஷயம் வந்து ரொம்ப வேதனைக்கான விஷயம். ஆஹ் பேசுறதுக்கே ஒரு வார்த்தையே கிடைக்க மாட்டேங்குது. உண்மையிலேயே தமிழகத்தை மக்கள் தான் சேர்ந்து ஆஹ் மாத்தணும். மக்கள் கையில தான் இருக்கு.
மக்கள்.
எதிர்கால சந்ததிகள், அது குறிப்பா பெண்கள் ஓட எதிர்காலம் எல்லாரோட கையிலயும் தான் இருக்குது.
நான் வந்து நான் சொல்றது என்னன்னா, உன் வீட்டு பெண்களோட நீ காப்பாத்த அதுவே பெரிய விஷயம் இன்னைக்கு. நீ அதுக்கு இருநூறு ரூபாய் பைசா வாங்கிட்டு ஓட்டு போடாத.
அவ்வளவுதான் நான் சொல்றது. ஏன்னா பட் எனிவே நல்ல காலம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்தில் யோகி தேவையா இல்லையா அதையும் காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அது யாராக இருக்கக்கூடும் அதையும் சொல்லுங்க. ஓகே அம்மா, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன்மா. வந்து கலந்துட்டு உங்க கருத்தை சொன்னதுக்கு மிக்க மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.